வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வின்னிங் கொடுத்தோம். நம்ம என்ன நினச்சோம், அஞ்சாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் தான் கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தோம். ஏ போர்டு அழகாக மேட்ச் ஆகிருந்தது சூப்பராக. அதே மாதிரி நம்ம என்ன சொன்னோம்னா, கண்டிப்பாக நம்ம கொடுத்தது நாலு நம்பரு, நாலு நம்பரில் கண்டிப்பாக ரெண்டு நம்பர் வின்னிங் வரும்னு சொன்னால் அதே மாதிரி வந்துருந்துச்சு. அதே மாதிரி நம்ம இன்றைக்கி கொடுத்த நம்பரில் எல்லா நம்பருமே மூணாம் நம்பரும் நமக்கு வந்துருந்துச்சு, ரெண்டாம் நம்பர் வந்துச்சு, அதே மாதிரி நாலாம் நம்பர் வந்துச்சு. ஒரு ஃபுல் டிஜிட் நமக்கு இரநூத்தி அதாவது முந்நூற்றி இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப சூப்பராக வின்னிங் இருந்துச்சு. நேற்று நீங்கள் யாராவது வீடியோ பார்க்காதவங்க தயவுசெய்து பார்த்துருங்க. ஏன் என்ன சொல்கிறேன்னா, நமக்கு இன்றைக்கி ஒரு ரெண்டு அன்சோல்டை தாண்டி நமக்கு இந்த நம்பர் வந்து விழுந்திருக்கு. ரொம்பவுமே ஸ்ட்ராங்கான ஒரு நம்பர் கொடுத்ததுனால தான் நம்ம இந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பர் கொடுத்தா. ஏன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே தான் ஆடுவாங்கிற அந்த கணக்கு தான் நமக்கு இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வின்னிங் எடுத்து கொடுத்துச்சு. சரிங்களா? ஏன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பற்றி நமக்கு நல்லா ஸ்டடி பண்ணிக்கிறோம். ஏன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி இப்படி தான் ஆடுவாங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்கை மீறி ஆட மாட்டாங்க. அதை தெரிஞ்சு தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? இல்லைன்னா நம்ம கொடுக்கவே மாட்டோம். சூப்பரான ஒரு வின்னிங் நமக்கு இன்றைக்கி வந்து மூணாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், நாலாம் நம்பர் ஒரு அருமையான மெத்தடில் கொடுத்தோம். ஒரு நல்ல வின்னிங் தான். ஏன்னா இன்றைக்கி எப்படி வந்து நமக்கு இந்த மாதத்தோட ஃபஸ்ட்டு ரிசல்ட் இல்லையா, பதினொன்றாம் தேதி இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டு இதான் உங்களுக்கு. இந்த மாதம் பத்தாவது மா பன்னெண்டாவது மாதம் நமக்கு இதுதான். ஏன்னா பதினொன்றாவது மாதம் தான் நமக்கு ஆடினாங்க. பன்னெண்டாவது மாதத்தில் நமக்கு இதான் ஃபஸ்ட்டு. முதல்ல வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டிக்கு பதிலாக இப்போ இது கொடுத்தாங்க, பூஜா பம்பர் கொடுத்தாங்க. அப்போ நமக்கு இல்லை. அதனால் வந்து நமக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல நம்பர் வரும். அதுவும் குறிப்பிட்ட நம்பர் இந்த முந்நூற்றி இருபத்தி அஞ்சுக்குள்ளே இருபத்தி நாலுக்குள்ளே வரும்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி வந்துருச்சு. ஏன்னா மேலே கொடுத்த நம்பர் ஐநூற்றி அறுபத்தி ஒன்று. சரிங்களா? இதுக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆனால் நாலாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், மூணாம் நம்பர் நம்ம எப்படி கொடுப்போமோ அப்படியே வந்து விழுந்துருக்கு. பார்த்தீங்களா? நம்ம என்ன சொல்லுவோம், அஞ்சுக்கு மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், ஆறுக்கு ரெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், ஒன்றுக்கு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இதுதான் நம்முடைய பேசிக்கான மெத்தடு. இதை நம்ம எங்கேயுமே மாற்றவே மாட்டோம். ஒரே மாதிரி மெத்தடு தான் கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணுவோம். அதுதான் நமக்கு இன்றைக்கி ஒரு அருமையான வின்னிங். அது போக ப்ளஸ் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி பொறுத்த வரைக்கும் இப்படி தான் ஆடுவாங்க. இது மாதிரி ஆட மாட்டாங்க, எனக்கு நல்லா தெரியும். மற்ற கம்பெனி மாதிரி நமக்கு வந்து எல்லாத்தையும் போட்டு கசகசன்னு நடக்க மாட்டாங்க. கணக்கில் என்ன வருதோ அதை டேரெக்டாக கொடுத்துருவாங்க. அது எப்படியோ அப்படியே வரும். சரிங்களா? அதெல்லாம் நான் சொல்லிட்டு சூப்பராக ஒரு வின்னிங் இன்றைக்கும். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி ரெண்டு நம்பர் அன்சோல்ட்டை கொடுத்தாங்க. ஜீரோ முப்பத்தி ஒன்று, ஜீரோ பதிமூணு இல்லையா, ஜீரோ பதிமூணு நூற்றி எழுபத்தி ஒன்று, இது ரெண்டு நம்பருமே நமக்கு அன்சோல்டு போயிருந்துச்சு. இதை தாண்டி தான் நம்ம கொடுத்தது முந்நூற்றி இருபத்தி நாலுங்கிறது வந்துச்சு. சரிங்களா? கணக்கு ரொம்ப சுத்தமாக இருந்து வந்துருச்சு, அவ்வளோதான். சரிங்களா? வேறு ஒன்றுமே கிடையாது. ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். நமக்கு மூணாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் தான் கண்டிப்பாக வரும். ஏன்னா எனக்கு ரொம்ப நாள் டவுட்டு, கண்டிப்பாக மூணுக்கு அஞ்சுங்கிறது ஆடியும் ஆடியே ஆகணும். அப்படி தான் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே அப்படி தான் ஆடிக்கிறாங்க. இங்கே மேலே பார்த்தீங்கன்னா சொல்லிட்டேன், நம்ம நேற்று என்ன சொன்னால் அஞ்சுக்கு மூணு தான் ஆடினாங்க. அதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது திரும்ப அது மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதான் ஆடினாங்க. அது போக நம்ம நான் ரெண்டுக்கு ஆறுன்னு ஆடினாங்க. அதே திருப்பி ஆறுக்கு ரெண்டுன்னு ஆடுவாங்க அப்படின்னா அதே தான் ஆடிட்டாங்க. வேறு ஒன்றுமே இல்லை. மேலே நமக்கு ஸ்பீ போர்டில் நமக்கு திரும்ப திரும்ப தான் அடிக்காங்க பாருங்கள். ஆறுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு ஆறு, ஆறுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு ஆறு, அதே நம்பர் தான் நமக்கு திரும்ப வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருச்சு, ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் நமக்கு நாளைக்கு அன்சோல்டு நம்பர் இருந்துச்சு இல்லையா, அதுலேருந்து மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக இன்றைக்கி ட்ரையல் நம்பர் அஞ்சு ஜீரோ அஞ்சுன்னு கொடுத்தாங்க. அதையும் மேட்ச் பண்ணி நாளைக்கு கொஞ்சம் டபுள்ஸ் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. உங்களுக்கு இது வருதான்னு பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது குழுக்கள். சரிங்களா? பாருங்கள், இது எப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கும். உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு karunya plus ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது. சரிங்களா? இதில் நாளைக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு திரும்ப மூணாம் நம்பரே வருது. ஏன் மூணாம் நம்பர் வருது அப்படின்னு அது கேட்டிங்கன்னா, நமக்கு இன்றைக்கி அன்சோல்டு நம்பர் ஒன்று விட்ருக்காங்க இல்லையா? அன்சோல்டு நம்பரில் ஜீரோ பதிமூணுன்னு கொடுத்தாங்க. அப்போ மூணாம் நம்பரு திரும்ப ரிட்டர்ன் வரணும் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? வேறு ஒன்றுமே கிடையாது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம மூணாம் நம்பர் திரும்ப வருதுன்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு எது மூணாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. எனக்கு மூணாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி பெண்டிங் நம்பர்லேருந்து நாலாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. நானூ அதாவது வந்தால் முந்நூற்றி இருபத்தி ஒன்றுன்னு வரணும். மூணு ரெண்டு ஒன்று முந்நூற்றி இருபத்தொன்று. இது வரல அப்படின்னா உங்களுக்கு நானூற்றி இருபத்தி ஒன்று. சரிங்களா? இது மெத்தடு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மேலே வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி மூணு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது எனக்கு. அஞ்சு மூணு மூணு, ஏன்னா ஏற்கனவே நானூற்றி முப்பத்தி மூணுன்னு கிடச்சிருக்கு, நாலு மூணு மூணுன்னு கிடச்சிருக்கு. அதே மாதிரி ஐநூற்றி முப்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அது போக அன்சோல்டையும் நமக்கு ஒரு நம்பர் வந்து ஜீரோ பதிமூணு வந்துருச்சு. அப்போ அதை பார்க்கும்போது கண்டிப்பாக அன்சோல்டு நம்பரு திரும்ப ஒரு நம்பர் உள்ளே கொண்டு வருவாங்கன்ற நம்பிக்கை, வேறு ஒன்றுமே கிடையாது. அதுதான் நம்ம கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் சொல்லி திரும்ப மூணாம் நம்பர் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஐநூற்றி முப்பத்தி மூணுன்னு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருது அப்படின்னா எடுத்துங்க. எனக்கு அப்படி தான் காமிக்குது. ஏன்னா ஐநூற்றி இருபத்தி மூணு, நானூற்றி முப்பத்தி மூணு, ஐநூற்றி இருபத்தி மூணு அப்படிங்கிற இந்த மெத்தடு இங்கே இருக்குது ஏற்கனவே. அந்த நம்பர் அப்படியே ஃபாலோ பண்ணி ஆடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. சரிங்களா? அது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி சி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு ஜீரோ. எதனால் ஜீரோ வருது? இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, ஜீரோவுக்கு ரெண்டு. சரிங்களா? அப்புறம் அதே மாதிரி இங்கேயும் நமக்கு ஜீரோவுக்கு ரெண்டுன்னு இன்னொரு நம்பர் இருக்குது. இங்கேயும் ஒரு ஜீரோவுக்கு ரெண்டா, இங்கேயும் ஒரு ஜீரோவுக்கு ரெண்டு, இங்கேயும் ஒரு ஜீரோவுக்கு ரெண்டு வருதா? இப்போ நமக்கு ஜீரோவுக்கு ரெண்டுன்னு கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி ரெண்டுக்கு ஜீரோன்னு திருப்பி கொடுப்பாங்க இல்லையா? அந்த அதே மாதிரி ரெண்டு ரெண்டு இப்போ ரெண்டு நம்பர் பேஸ் பண்ணியிருக்காங்க. ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டுன்னு ஆடிட்டாங்க. இப்போ அதே மாதிரி ரெண்டு நம்பர் திரும்ப வரணும். அதே மாதிரி ஜீரோவுக்கு ரெண்டுன்னு அதுக்கு பதிலாக திருப்பி எடுப்பாங்க. எப்படி ஆடுவாங்க? ரெண்டுக்கு ஜீரோன்னு ஆடுவாங்க. அதே மாதிரி இங்கே ரெண்டுக்கு ஜீரோன்னு ஒரு நம்பர் ஆடியாச்சு. அதுக்கப்புறம் இங்கே ஒரு நம்பர் ரெண்டுக்கு ஜீரோன்னு ஆடினாங்கன்னா மறுபடியும் இங்கே இருக்கிற அதே கணக்கு இங்கே ரெண்டுக்கும் வந்துடும். சரிங்களா? அதை கணக்கு பண்ணி மறுபடியும் நம்ம ரெண்டாம் நம்பர் கொடுக்கு ரெண்டுக்கு ரெண்டுக்கு ஜீரோங்கிறத நம்ம கொடுக்குறோம். ஒரு சின்ன சின்ன கணக்கு தான் இங்கே பெரிய அளவில் வின்னிங் எடுத்து விடுவோம். அதனால தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி வருதான்னு. சரிங்க, இந்த மாதிரி வந்து நமக்கு ஜீரோக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அது போக ப்ளஸ் ஜீரோவும் வரணும். ஏன்னா நமக்கு இன்றைக்கி ஜீரோ வந்து ஜீரோ பதிமூணுங்கிற இந்த அன்சோல்டு நம்பர் இருக்குது. சரிங்களா? அந்த அன்சோல்டு நம்பரில் நமக்கு ஜீரோவும் இருக்குது, அதே மாதிரி மூணாம் நம்பர் இருக்குது. அதையும் நம்ம கொஞ்சம் மேட்ச் பண்ணி அதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்குவோம். அது போக இந்த மாதம் பூராமே நமக்கு இந்த மாதம் ஆரம்பித்து நமக்கு எத்தனை நாள் ஆச்சு? பன்னெண்டு பதினோரு நாள் ஆச்சு. எங்கேயாச்சும் நமக்கு ஜீரோ கிடச்சிருக்கா? பி போர்டில் இல்லை. அப்போ ஜீரோவுக்கு வாய்ப்பு இருக்கா? ரெண்டுக்கு ஜீரோங்கிற நம்பரும் எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு பேசிக்காக அது வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி எனக்கு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டுக்கு ஏழு அப்படின்னு ஆடலாம். ஏன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது ஏழாம் நம்பர். அதையும் நம்ம எதிர்பார்க்குறோம் நாளைக்கு. ஜீரோக்கு ஏழுங்கிறது எப்பயுமே ஆடக்கூடிய நம்பர். ஜீரோவுக்கு ஏழு. அதே மாதிரி இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் மூணுக்கு ரெண்டுக்கு ஜீரோ இந்த மாதிரி நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு ரேராக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? மூணாம் நம்பரு இப்போ மூணாம் நம்பர் மறுபடியும் வருது இல்லையா? மூணு ஜீரோ நாலு ஏழு இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்த நம்பரே திரும்ப வந்தாலும் முந்நூற்றி இருபத்தி ஒன்றுன்னு வரணும். அது மாதிரி இல்லை நானூற்றி இருபத்தொன்று, இந்த ரெண்டு மெத்தடு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி ஐநூற்றி முப்பத்தி மூணுன்ற ஒரு நம்பரும் ஐநூற்றி முப்பத்தி நாலுங்கிற ஒரு நம்பர், ஐநூற்றி முப்பத்தி நாலு ஏற்கனவே இருக்குது இங்கே. சரிங்களா? ஐநூற்றி முப்பத்தி நாலு இங்கே இருக்குது, இல்லைன்னா சொல்லல. அதே நம்பரை நம்ம திரும்ப எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ஐநூற்றி முப்பத்தி நாலு, அதே மாதிரி ஐநூற்றி எழுபத்தி எழுபத்தி மூணு அப்படிங்கிற நம்பர்லாம் இருக்குது. அதெல்லாம் கணக்கு வச்சு தான் நம்ம கொடுக்குறோம். ஒரு நம்பர் வருதுன்னா அந்த நம்பருக்கு நேர் ஆப்போசிட் ஆல்டர்னேட் நம்பர் இருக்கணும், இல்லாமல் ஆட முடியாது. ஏன்னா இங்கே வந்து பாருங்கள், ஐநூற்றி முப்பத்தி ஏழுன்னு இருக்குது பார்த்தீங்களா? ஐநூற்றி முப்பத்தி ஏழு, ஐநூற்றி முப்பத்தி நாலு. சரிங்களா? அதே மாதிரி தான் நம்ம திரும்ப திரும்ப கொடுக்குறோம். ஒரே மெத்தேடு தான் நம்ம திரும்ப திரும்ப கொடுக்குறோம், மாற்றியெல்லாம் கொடுக்கல. சரிங்களா? அப்படி தான் ஆடுவாங்க. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு எனக்கு கொஞ்சம் நாளையில் ஆறாம் நம்பர் கொஞ்சம் கன்ஃபார்மாக இருக்குது. ஆறாம் நம்பர் எது உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு பேசலாம் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகபட்சமாக இருக்கணும் அப்படின்னு தோணுது. உங்கள் கணக்கில் வருது ஆறாம் நம்பர் அப்படின்னா எடுத்துக்கோங்க, வாய்ப்பு இருக்குது. நாலுக்கு ஆறு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பாங்க. அது மாதிரி இருக்குது அப்படின்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆறாம் நம்பருக்கு நாலு நம்பர், நாலு நம்பருக்கு ஆறாம் நம்பர் எப்பயுமே ஆடுவாங்க. அப்படி ஆடினா ஆறாம் நம்பர் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு தெரிஞ்சு சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துங்க. அதே மாதிரி சி போர்டு வந்து நமக்கு இன்னொரு நம்பர் அஞ்சாம் நம்பர். ஏன் அஞ்சாம் நம்பர் திரும்ப வரும்? நாலுக்கு அஞ்சுன்னு வருமா? கண்டிப்பாக வரும், வரணும். நாலாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் இந்த மாதம் பூராமே நாலுக்கு அஞ்சு நாலுக்கு ஆறுலாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அப்படி தான் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்கணும். சரிங்களா? நாளைக்கு ஆடுனாங்கன்னா முந்நூற்றி ஆறு அப்படிங்கிற நம்பர் ஆடணும். சரிங்களா? முந்நூற்றி ஆறுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதனாலனா அன்சோல்டு நம்பரு மூணாம் நம்பர் இருக்குது, அன்சோல்டு நம்பர் ஜீரோ இருக்குது. இந்த ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி அதே மாதிரி நாளைக்கு இன்னொரு சில நம்பர் பி போர்டில் வந்து நம்ம ஏழாம் நம்பர் எது கொடுக்குறோன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி என்ன வந்துச்சு? ஏழாம் நம்பர் டபுள் ஏழு ஜீரோன்னு வந்துச்சு. அதே மாதிரி நமக்கு அன்சோல்டு, நமக்கு அதுவும் அன்சோல்டாக இருந்ததுனால தான் அந்த மாதிரி கொடுக்குறோம். நமக்கு தொடர்ந்து வந்து நமக்கு இன்றைக்கி எத்தனை நாள் எத்தனை அன்சோல்டு வந்துச்சு? ஒன்று ரெண்டு ரெண்டு அன்சோல்டு நமக்கு இங்கே மேட்ச் ஆகிருந்தது. அந்த ரெண்டு அன்சோல்டு தான் இங்கே நமக்கு வின்னிங் நம்பராக மாறி இருக்குது. ஏன்னா வின்ஸ் அன்சோல்டில் என்ன வந்துச்சோ அதை தான் வின்னிங் நம்பராக மாற்றுவாங்க. அதுதான் முயற்சி நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கான சோர்ஸ் கொஞ்சம் இருக்குது. இதில் யாராவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. நாளைக்கு ஆல் போர்டு இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரும்.